என்ன மைக்கிட்ட
அடி அடி அடியா ஓடா ஏண்டி சரியான சரியான ஆம்பளை என் தங்கச்சிட்ட மோதி பாடுற.
கருத்த மச்சான், கருத்த மச்சான், நம்ம ஊருக்குள்ள நம்மளே ஏசுறாங்க.
சொல்லு புள்ள செவத்த புள்ள என்னன்னா ஒன்னா ரெண்டா சொல்லித்தான் பேசுறாங்க.
அட ஒண்ணு ஒண்ணா நம்மள பேசுறாங்க. ஏ சின்ன புள்ள செவத்த புள்ள ஏ லலா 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 ஓகோ ஓகோ.
என்ன புள்ள சொல்லு புள்ள.
அடிவா அடி ஓடா ஓடா உக்காளி ஓடா.
என்னம்மா வந்தன தாளத்தை தட்டி அடிக்கிற? இப்படித்தான் உன் பழக்கமா?
ஏய் போடா
அடி அடிவா அடிவா உக்காளி.
போடான்ட்டு.
ஏண்டி
ஆம்பளை பிள்ளை வந்த வராம தொண்டையை பிடிக்கிறியே. அவன் அவன் திருப்பி
ஆமா, அவன் தொண்டையா புடிச்சு அவன் வேணா புடிக்க சொல்லு.
அவனுக்கு இப்ப தைரியம் பத்தலை.
என் தங்கச்சிக்கு குண்டி எப்படி திருகுது பாரு.
கிடுக்கு கிடுக்குது.
ஏய் என்ன மைக்கிட்ட
அடி அடி உக்காளி அடியா ஓடா. ஏண்டி சரியான சரியான ஆம்பளை என் தங்கச்சிட்ட மோதி பாடுற.
தெரியுமா? மைக்கிட்ட வர உனக்கு மைக்கு போட்டுதா?
மாப்பிள்ள என் தங்கச்சியை பாரு எப்படி உனக்கு கொடுத்துருக்கண்டு.
பேச்ச குறைக்கணும்.
எங்க நீ சரியான ஆம்பளை, என் தம்பி என் தங்கச்சி இதை பிடிச்சி அடக்கி பாரு.
என் தங்கச்சி நிறைய பாடுறா, என் தங்கச்சி குண்டியா பாடுறா.
உன் தங்கச்சி வடைய பாடுறா.
இந்த வீட்டில் மாடை பார்த்துருக்கீங்களா? கட்டுத்தரையில் ஈப்பு இந்த மாடு பிடிச்சான் தெரியும்.
அட்ரா
இங்க பாரு, என்ன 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 ஏன் வா யாருக்கு
ஏய் என்னடா என்ன ஏன் கையை இப்படி பிடிக்கிறியா? பயம் விட்டு போச்சா? பயம் விட்டு போச்சா? 15 நாளா பார்க்கலன்னு பயம் விட்டு போச்சா?
யாரு?
என்ன யாரு மோரு?
ஆமா பாவம். அதே அப்பா இவங்களை பார்த்தவன அப்படி எங்களுக்கு கிட்டு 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 ஆடுது அப்படியே.
என்ன யாரு மோரு? ஆடித்தான் ஆன இன்னைக்கா ஓயாம நக்க நக்க வர்றியா?
ஏன் ஏன் என்ன? அப்படித்தான் குடிப்பேன், அப்படித்தான் குடிப்பேன்.
என்ன அப்படிதான் பேப்ப
5:30 வரைக்கும், 5:30 வரைக்கும் அட்வான்ஸ் கீழே கண்ணி சேரல. என் மாமங்க அட்வான்ஸ் போட்டிருக்காங்க உனக்கு, சரியா?
என்னாண்டு?
இன்னைக்கு வந்து முத்துராஜுக்கு பொண்டாட்டி யாரு தெரியுமா?
யாரு?
இந்த சத்தியப்பிரியா தான்.
ஆமா, நீங்க வந்து எனக்கு புலுசு.
ஆமா
நீங்க 5:30 வரைக்கும் நீங்க எனக்கு புலுசு, நாங்க வந்து உனக்கு பொண்டாட்டு.
உண்மை அதுதான்.
போடா இழுச்சா பயல, வேற எவ்வளாச்சும் போய் பாடுறா.
ஏன் என்ன, ஏன் என்ன?
என்ன என்ன என்னன்னு ஏன் அங்க கேக்குற?
இல்ல இந்த மாதிரி வேண்டாம், உனக்கு மை கொடுத்துருக்கா இல்ல? இங்க என்ன ஏறிக்கிட்டு வர்ற? என்ன ஏறிக்கிட்டு வர்ற?
அப்புறம்
ஆமா இந்த மாதிரி பேசாம உட்காரு. எங்க ஏன் மண்டப படிப்பேன் சரியா? நான் வர்றதுக்கு முன்னாடி எதுவா இருந்தாலும் உனக்கு பொம்பளை மாதிரி பேசும் முதல்ல.
அசிங்கம் பேசாத.
ஆம்பளை மாதிரி பேசி, பொம்பளை மாதிரி எனக்கு பேச தெரியும்.
ஆம்பளை மாதிரி எனக்கு பேச தெரியும். எனக்கு நீ சட்டம் போடாத.
எனக்கு நீ சவட போன்ற ஆள் இல்ல.
என்னமோ சிவகங்கை பக்கம் ஒக்கூர்ல இருந்து திருமணப்பட்டியில இருந்து வந்திருக்காரம்ல பாப்பா. அப்புறம் யாரு
என்ன பேக்க போற?
என்ன பேக்க போற?
என்ன நீ என்ன பண்ண போற?
உனக்கு என்ன தெரியும்?
இல்ல உனக்கு என்ன தெரியும்?
ஆத்த தெரியுமா? அலோரு தெரியுமா? அலோரு மூத்த உண்டாட்டி யாருன்னு தெரியுமா?
இந்த மாதிரி ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்க, நான் யாருக்கிட்ட வம்பு போக மாட்டேன். வம்பு வழியில வந்துச்சேன் கிளவியா இருந்தாலும் போட்டு உருட்டிக்கிட்டு தான் கிடப்பேன்.
நான் வம்புக்கு தான் போவேன், நான் வம்புக்கு தான் போவேன்.
பாப்பா ஒப்பா மகள இந்த மாதிரி.
நீ சரியான ஆம்பளை. ஏ சத்யபிரியா வம்புக்கு தான் போவேன். நீ சரியான ஆம்பளை.
அப்படியா? நீ தான் இழுத்திருக்கிற.
இந்த சத்யபிரியால ஜெயிச்சுட்டு போயிரு.
அப்படியா?
உனக்கு அடிமைன்னு 100 ரூபா பத்திரத்துல எழுதி கொடுக்குறேன்.
நான் உனக்கிட்ட இருமா, உனக்கிட்ட நான் தோத்துட்டேனா இந்த பகுதிக்கே நான் வரல.
தோத்துட்டேன்னா எனக்கு அடிமைன்னு நீ 100 ரூபா பத்திரத்துல எழுதி கொடுக்குறியா? சத்தியம் பேச்சுக்கு மாத்தமில்ல.
பாப்பா பேச்சுக்கு மாற்றம் இல்ல.
முத்துராசு வாயை கொடுத்துரு, வாங்கிக்கிட்டு போயிடாத.
இந்த நான் தோத்தா தானே, நான் தோத்தா தானடி நீ ஜெயிப்ப.
நீ இன்னைக்கு தோக்க போற, இன்னைக்கு நீ தோக்க போற வெண்ண.
இந்த பாரு, வேற ஆளுக்கிட்ட இருந்து அரட்டுறது, மிரட்டுறது, உருட்டுறது, பெரட்டுறது, இந்த நடக்கிறது, இப்படி அகட்டிக்கிட்டு திருறது, ஆட்டிக்கிட்டு திருறது, மினிக்கிட்டு திருறது, குண்டிய ஒரு அடியை தூக்கிக்கிட்டு திருறது, இதெல்லாம் வேற ஆளுக்கிட்ட.
இன்னைக்கு கிடைச்ச இழுச்ச பையன் நீ தானே.
இன்னைக்கு கிடத்த இழுத்த வச்சு நீ தானே
இதுக்கு என்ன, இதுக்காண்டி பாலச்சந்திரன்ட்டியா போக முடியும்? இல்ல செல்வராசிட்டியா போக முடியும்?
போட்டேன்னு வச்சுக்க, ஒப்ப மாலை உனக்கு அட்டப்பு தெரிஞ்சு போயிருங்க.
போடுற ஓட்டம் பொட்டி காணா போற.
ஒப்ப மாலை
போடுற ஓட்டம் உங்க ஆத்தாட்ட குடிச்ச பாலெல்லாம் குபு குபுக்குன்னு கக்கிடுவேன்.
இங்க ஓட்டனா மணப்பாறையில உங்க ஆத்தா அப்படி பாவாட பரட்டுன்னு கிளியான்னு
இங்க போடுற மானாமதுரை ஆத்துக்குள்ள போய் திரும்பி பார்க்கணும்.
நல்லா லெப்ட்ல எடுத்து அப்படியே உன்னை ரைட்ல வாங்கிட்டு போயிருவேன் தெரியுமில.
இருக்கிற எல்லாம் போய் கட்டிட்டு சன் டிவியில காமிச்சிட்டு போயிருவேன்.
உன்னை ஆயாயின்னு ஆஞ்சு இப்ப சென்னைக்கு தெரியுதான்னு நினைக்கிறேன். ஓயாம இங்க ஏறிக்கிட்டு வர்றாள. அப்ப ஆம்பளை எப்படி அடக்கமா நிக்கிறீ, இவ ஏறிக்கிட்டு இங்க வர்றானா இப்ப வேற எதுக்கு அலையிறவ? இந்த மாதிரி பொம்பளை மாதிரி நடந்துக்க சத்தியப்பிரியா, ஆம்பளை மாதிரி எனக்கு நடந்துக்க.
ஆம்பளை மாதிரி நடந்துக்க முத்துராசு, பொம்பளை மாதிரி நடந்து.
என்ன நீ எல்லாம் பேசுற?
நீ என்ன பேச்சு பேசுற?
உன்னை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
உன்னையெல்லாம் பார்க்கல 5,
அப்படியே 1000 ரூபாய்க்கு பச்சை மலை வாங்கி நல்லா வலு வலுன்னு அரைச்சு அப்படியே இதுல அப்படின மாதிரி இருக்கு.
உன்னையெல்லாம் பார்க்கல 5 ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கி அரைச்ச அப்படம் இருக்குது.
அப்படியே அப்படியே திக்கு திக்குன்னு எரியட்டு. 1 லிட்டர் மண்ணெண்ணெயை வாங்கி ஊத்தி கொளுத்துடி. பொம்பளை முகரே பாரு, அங்க இருந்து ஆட்டிக்கிட்டு வந்துட்டான். இதையும் பாருங்க, அதையும் பாருங்க.
வருவேல்ல வருவேல்ல, திறமை இருக்குதியா?
பெரிய அழகி அப்படியே நடந்துக்கிட்டு தெரியுற, இதுக்கு அதுக்கு அப்படியே ஆட்டிக்கிட்டு தெரியுற.
ஏ திறமை இருக்கு. அட வேணா, இது ஏன் ஊரு, ஏன் மேடை, மை சட்டி என்னது, பக்கம் மேல என்னது, இங்க உட்காந்துருக்க பூரா எங்க சொந்தக்காரங்க.
இந்த மாதிரி யாரு? அப்படியா? பூரா உங்க தானே பாப்பா.
அதனால நான் செய்வேன், இப்படி செய்வேன், இப்படி.
டேய் இந்த மாதிரி என்னை பத்தி உனக்கு தெரியாது, ஒழுக்கமா நடந்துக்க சரியா? என்னடி மிதிச்சு இப்படி அங்க போய் கூனை கும்பிடுற, என்ன கும்பிடுற? இல்ல என்ன கும்பிடுற? ஒழுக்கமா நடந்துக்க முதல்ல சரியா?
பரம்பரையிலே இல்லையே,
ஆண் பிள்ளை என்ன ஜான் பிள்ளை, ஆணுக்கு மரியாதை கொடுக்காருனாலும் எங்க ஜானுக்கு நீங்க மரியாதை கொடுத்தே ஆகணும்.
பரம்பரையிலே இல்லையே, பரம்பரையிலே இல்லையே, பரம்பரையிலே இல்லையே, பரம்பரையிலே மரியாதை கொடுத்த பரம்பரையே இல்லை.
என்ன உங்க பரம்பரையில ஜான் இல்லையோ? அப்படியா?
எதா இருந்தாலும் நேருக்கு நேரம் நினைச்சு நிமித்தி பார்ப்போம்.
உன்னை மாதிரி பொம்பளையெல்லாம் கட்டிக்கிட்டு போய் குடும்பத்துல விளக்கேத்தினா விளக்கேறியாது, வீடு தீ பிடிச்சிடும். முகரையில முடிச்சா மூக்குப்படி வாங்க முடியுமாடி?
ஒன்னா ஓ மோரையில முடிச்ச பொடிக்கு போல கிடைக்குமா?
நிப்பாடு முதல்ல முகரே பாரு, அங்கிட்டு திரும்புமா முதல்ல.
சரி பேச்ச குறையா அங்கிட்டு திரும்ப மொத.
நீ எல்லாம் பொம்பளை நான் இங்கிருந்து ஆட்டிக்கிட்டு வந்துட்டேன், என்னையும் பாருங்க, எப்படி இதையும் பாருங்கன்னு.
நீ எல்லாம் ஆம்பளைன்னா அங்கேருந்து எண்ணெயை பறக்கடை இதே பறக்காடு என் ஜாமானை தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஆமா பெரிய அங்கிருந்து அக்காளிக்க பாரு, குண்டிய பாரு, ஒரு அடி நல்லா ஏணி படி மாட்டிக்குது.
அங்கேருந்து ஏரியா பக்கத்து பப்புனை கூட்டி வர சொன்னாக்கா சரியான லூசு பையில கூட்டி வந்திருக்காரு.
ஆறு அரே அப்பா, எங்க நாங்க அவ்வளவு கேவலமா கிடக்குறோமா?
யாரும் மோருண்டுதே. அடே அப்பா,
நீங்க பெரிய அழகி ஐஸ்வர்யா ராயி.
சொன்னாலும் சொல்லாட்டி கேவலப்பட்ட பையத.
ஆறு நான் கேட்கிறேன், இங்க வாமா, என்ன இங்க லேசா திரும்பி அப்படியே இந்த இந்த சரி சரி, அங்கிருந்து நின்றுக்க.
ஒன்னா நம்பர் லொப்பு பைய. நேதான் திரும்பி பார்க்க கூடாது. நீ எல்லாம் சொல்றவ காப்பாத்துறவ தான் சத்தியப்பிரியா. நீ இதை பார்த்தே பேசு.
சரி சரி, உன் குண்டியை பார்த்துக்கிட்ட நான் பேசுறேன். இந்த மண்டையில என்ன வச்சிருக்கீங்க?
மண்டையில பூ வச்சிருக்கேன்,
அந்த இது புருவத்தில் போட்டுக்கிறது, அந்த கண்ணுல போட்டுக்கிறது.
மைய போட்டிருக்கேன்,
ஏன் சரியான பொம்பளை விவரம் அங்கே நில்லு. அப்ப ரோசக்காரி தானே நான் கேட்கிறேன். ரெண்டு புருவத்துக்கு இடையில வச்சிருக்கிறது என்னது?
பொட்டு வச்சிருக்கேன், மைய போட்டிருக்கேன், மூக்குத்தி போட்டிருக்கேன், தோடு,
இந்த கண்ணுல போட்டுக்கிறது, மூக்குல போட்டுக்கிறது, காதுல போட்டுக்கிறது, கழுத்துல போட்டுக்கிறது,
பூதிய சொல்லு.
நெக்லீஸு, வளையல்,
கையில போட்டுக்கிறது, பாபாடிய மொத்தமா தூக்கு.
அது கீழே
அறமோட்டி.
அந்த மாதிரி இது என்ன போட்டுருக்கிற?
சலங்க.
இது ஊரா இல்லாம நீ கீழே சனீர் மேடையில நின்னேன்னு வச்சுக்கவே, உன் முகரையில பொட்ட நாய் கூட ஒண்ணு கடிக்காது.
நீ என்ன சொன்ன?
இங்க நில்லு, நீ என்ன பேசு, ஏன் உள்ள வர?
இரியா இரியா, நீ என்ன சொன்ன? பூரா அவுத்து வச்சுட்டு வா, இந்த ஊர்ல பொட்ட நாய் கூட உன்னை பார்க்கன்னு சொல்ற.
ஆமா ஆமா.
நான் சரியான ஆம்பளை, நான் பொம்பளை அவுத்து வச்சுட்டு வர்றேன். இந்த ஆம்பளை பூரா என் பக்கத்து சேரலன்னா நான் இன்னைக்கே உன்னோட விடுறேன்.
ஏன் நீ சரியான பொம்பளை ஏன் உள்ள வர? இங்க நீ அவரு, இங்க நீ அவரு பாப்பா.
எதுக்கு? என்ன கூந்தலுக்கு நீ ஓசியில படம் பார்த்துட்டு நாளைக்கு போய் நீ போய் திருமாம்பட்டியில மல்லாக்க படுத்துருப்ப நினைச்சு பார்க்கவா?
தங்கச்சி
அடே அலுப்பா, போலுப்பு.
அடே அப்பா, இல்ல இல்ல என்னங்க
தங்கச்சி, நான் சொன்னது மாதிரி செய்தான். நான் தான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுட்டேன்.
உங்களை பார்த்துட்டாலும் அப்படியே பூராத்தி அவுத்து பார்த்துட்டாலும் அப்படியே
ஐயோ ஐயோ, பப்புண்டு கால்ட்டு காமிச்சாலும் அப்படியே புழு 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 புழுன்னு கொத்திட்டு.
மூடிக்கிட்டு இரு முதல்ல. ஏய் என்ன இந்த மாதிரி ரொம்ப பேசுற, அதிகமா பேசிக்கிட்டு இருக்க?
என்ன என்ன
சரியா?
அதிகமா நீ பேசிட்டு இருக்க?
நான் அதிகமா பேசுறதுக்காக தான் அட்வான்ஸ் ஓட்டு கூட்டியாந்துருக்காங்க.
ரொம்ப பேசுறதுக்குதே சத்யபிரியால வர சொன்னது.
பேசி கிழிச்ச நீ சாதிக்க பிறந்தவங்களை ஆம்பளை வர்க்க நாங்க என்ன வேணாலும் சாதிக்க திறமை ஆம்பளை வர்க்க எங்களுக்கு தான் இருக்கு.
நீ பேசின சாதிக்க பிறந்த பொம்பளை இத எது வேணாலும் சாதிக்க தரமா பொம்பளைகிட்ட இருக்கு.
இப்ப நாங்க நினைச்சோம்னா சைக்கிள் ஓட்டுவோம், பைக் ஓட்டுவோம், வேன் ஓட்டுவான், லாரி ஓட்டுவான், பஸ் ஓட்டுவான், ட்ரெயின் ஓட்டுவான், ஜேசிபி ஓட்டுவான், கப்பல் ஓட்டுவான், பிளைட் ஓட்டுவான்.
நாங்கள் ஓட்டுவோம், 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 நாங்கள் ஓட்டுவோம்.
இப்படி எல்லாத்தையும் ஓட்டுற உங்களையும் நாங்க தான் ஓட்டணும்.
2023 ஆம்பளை எல்லாம் நாங்க ஓட்டுறோம்.
ஓட்டி ஓட்டி கிழிச்ச நீ, ஓட்டி கிழிச்ச, ஓட்டி நீ கிழிச்ச.
நீ எல்லாம் சர்ப்பத்தை குடிச்சு சாவக்கூடாது. பேச்சு பேசிக்கிற அதே பதிலுக்கு பதில் சொல்றேனே, நீ எல்லாம் சர்ப்பத்தை குடிச்சு சாகக்கூடாது.
ஆறு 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 என்ன மசருக்கு நான் சாகுறேன்? அது சர்ப்பத்தை குடிச்சா சாகுறது?
சாவு வருமாடா?
ஏண்டி சாகு வருமாடி?
மூத்திரம் தாண்டா வரும். இந்த அற்புதத்தை கொடுத்தா லூசு பையன் போங்கடா.
வா, நான் பொம்பளை அங்கேருந்து வந்துட்டேன் நீனு. சரி, இப்ப நீ ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசணும்னா பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேச சொல்றீல, என்னம்மா?
இரியா, இவ்வளோ அறிவா பேசுறியல்ல, பொம்பளை இல்லாமல் உன்னால வாழ முடியுமா?
ஆம்பளை இல்லாம நீ வாழ முடியுமா?
வாழ்ந்துருவான்.
எப்படி வாழ்வ?
இப்போ ஒரு 50 பேர் சபையில் நிற்கிறாங்க.
சரி,
அந்த இடத்துல ஒரு 5 பொம்பளை இல்லாமல் இருந்தால் அந்த சபை நினைக்குமா?
நினைக்காது.
நினைக்காது.
சரி, ஆகாசவாணி பொம்பளை, பூமாதேவி பொம்பளை, எங்க அம்மா, என் சகோதரி, தாய் நாடு.
மேலே இருக்கிற யார்? அது யார்? கீழே இருக்குது இவங்க. உன்னை பெத்தது, உன்னை கூட பிறந்தது, உன்னை இது என்ன நாடு? ஒரு காலில் முள்ளு குத்துறது என்ன சொல்லி பிடுங்குறா?
அம்மான்னு பிடுங்குவா, அம்மான்னு பிடுங்குவா, அம்மாவை கூப்பிடுறான்.
ஆ, யாரை கூப்பிட்றா? இப்போ உங்கள் ஆம்பளை எல்லாம் தாங்கிட்டு இருக்கிற யாரு?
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 பூமாதேவி.
நாங்கள் விட்டோம்னா எங்கள் குழிக்குள்ளே விழுந்துருவீங்க.
விட்டா என்ன பண்ணுவீங்க?
உங்க குளிக்கல விழுந்துருவான்.
எங்க குழிக்குள்ள விழுந்துருங்க. அப்போ உங்களை விடாத அளவுக்கு காரணம் தாங்கிட்டு இருக்கிறது யாரு?
நீங்க தான், நீங்க தான்.
நாங்க.
கை குடுறா. என் அறிவுக்கு என்ன திறந்துட்டடா என் செல்ல குட்டி.
அடுத்த வருஷம் இதே மேடைக்கு நான் ஊசியை போட்டு ஒரு பிள்ளைய பெற்று நான் அடுத்த வருஷம் இதே மேடைக்கு நான் கூட்டி வரேன்.
இருடா இருடா.
நீ சரியான ஆம்பளை.
சரி, valli thirumanam nadagam.
இன்னைக்கு என்ன நாடகம்? வந்திருக்க பெண்கள் எத்தனை பேர்?
2 பேர்.
நீங்க வந்திருக்க ஆம்பளைங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்டேன்.
நாங்க 8 ஆம்பளை வந்திருக்கோம்.
எதுக்கு வந்திருக்கீங்க?
நாடகத்துக்கு வந்திருக்கிறோம்.
என்ன நாடகம்?
valli thirumanam nadagam.
யார் பேர் முன்னால இருக்குது?
வள்ளிங்கிற பேர் இருக்கு.
அப்ப எங்க பேர் தானே? எங்க பேர் தானே இருக்குது?
அப்படியா?
வள்ளிங்கிற பொம்பளை பிள்ளை தானே?
சரி, கொஞ்ச நேரம் மூடிக்கிட்டு உனக்கு ஒன்னொன்னுக்கு நான் பதில் கொடுத்துறேன். இங்க வா, இங்க வா, முதல்ல இங்க வா. கோபப்படாது, கோபப்படாது. இங்க நில்லு, மூஞ்சி என்ன மூஞ்சியே துடைக்கிற?
ஓங்கிட்டு அரைடா.
அப்ப பொம்பளை, அப்ப தோத்துட்டோம்னு உள்ள போ. அப்ப தோத்துட்டோம்னு உள்ள போ.
பரம்பரையிலே இல்லடா.
அப்ப நில்லு. பொம்பளை, நீ முதல்ல என்னமோ சொன்னீங்களே, என்னதுக்கு மேல இருக்கிறது யாரு?
மேல இருக்க யாரு?
யாரு நீங்க சொல்.
நாங்க பூமாதேவி.
ஆகாசவன். கீழே இருக்கிறது இந்த பூமாதேவி. இந்த ஆம்பளையில பூரா தாங்கிக்கிட்டு இருக்கு.
உங்களை பூரா தாங்கிட்டு இருக்க நாங்க.
ஏன் செல்ல?
விட்டோம்னா எங்க பள்ளத்துக்குள்ள போறீங்க.
ஆமா, உங்க நாங்க அதை நீங்க விட்டீங்கன்னா உங்க பழத்துல நாங்க விழுந்துருவோம், அப்படித்தானே?
ஆமா ஆமா
சரி, இந்த பூமாதேவி பொம்பளை நீங்க தானே?
ஆமா.
இந்த பூமாதேவி குளு குளுன்னு இருக்கணும்னா அதுக்கு என்ன தேவை?
தண்ணி தேவை.
இந்த தண்ணி மேல இருந்து ஊத்துறது யார் தெரியுமா?
யாரு?
வர்ண பகவான் ஆம்பளை. நாங்க மனசு வச்சாதான் உங்க பூமாதேவி குளு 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 குளுன்னு இருக்கும். இல்லைன்னா உங்க பூமாதேவி ரெண்டா பொழந்துருமுடி. அதை ஞாபகம் வச்சுக்கோ முதல்ல.
ஏன் ஒரு கையை கையை தட்டுனா?
அப்புறம் தான் நாங்க அதுல விழுகுவோம்.
என்னமா ஈன்னு பள்ளத்தை காமிக்கிறீங்க?
அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
ஒரு கையை கையை தட்டுனானா?
ஏன் எங்க ஆம்பளை வர்க்கம் அது கையை தட்டானே தட்டாட்டானே. எப்பவுமே ஆம்பளை வர்க்கத்துக்கு நான் பெருமை கொடுத்து பேசிக்கிட்டே இருப்பேன். அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
எப்பவுமே பொம்பளைகளுக்கு பெருமை கொடுத்து பேசுறதுக்கு நான் வந்திருக்கேன்.
நான் கேட்கிறேன், நாடகம் valli thirumanam nadagam அப்படித்தானே? இந்த வள்ளி திருமண நாடகத்துல மொத்தம் ஆம்பளை எத்தனை பேர் வந்திருக்கீங்க? இந்த அம்மா கேட்கிறாங்க, 8 பேர் ஆம்பளை. அதெல்லாம் முடியாது, அங்க நில்லு. அப்ப எனக்கு தோத்துட்டோம்னு ஒத்துக்க. தோத்துட்டோம் அதெல்லாம் முடியாது. அது அப்ப மொத்தம் அபத்த சொல்லுவோமா? அப்ப தோத்துட்டோம்னு ஒத்துக்க.
ஐயா ஐயா தேட்ட பரம்பரையில இல்லடா பேசுற.
முத்துராஜுக்கிட்ட சத்தியபிரியா தோத்துட்டோம்னு ஒத்துக்க. இருமா, valli thirumanam nadagam.
ஆமா.
இந்த வள்ளி திருமண நாடகத்துல முதல்ல உங்க பேர் வந்திருக்கா?
இல்ல. அப்புறம் யார் பேர்?
அப்படித்தானே?
ஆமா.
நாங்க 8 பேர் வந்திருக்கோம், எங்க பேர் வரல.
இல்ல.
சரி, இந்த வள்ளி திருமண நாடகத்துல முதல்ல அரிதாரம் போட்டு வேஷம் போட்டு வெளியில வர்றது யாரு?
யாரு?
பப்புனு நாங்க தானே.
அப்படியா?
அதுக்கப்புறம் தாண்டி உன் முகரைய காட்டிக்கிட்டு வெளியில வர முடியும். இல்லைன்னு வச்சுக்க, உன் முகரையில் நாய் கூட சீண்டி பார்க்காத, தெரிஞ்சுக்க முதல்ல.
அப்படியா? அப்படியா?
சரி, இந்த இடத்துல நீ என்ன பண்ற?
நீங்க என்ன பாக்குறீங்க?
நான் வியாபாரம் பாக்குறேன்.
நானே வியாபாரம் பாக்குறேன்.
வியாபாரமா?
வியாபாரமா?
என்ன வியாபாரம்?
ஏன் என்ன சொல்ற?
அட வாட, 2 பேருமே வியாபாரம்.
அடியா செல்லக்குடி வியாபாரம் பாக்குறியா? என்ன வியாபாரம்?
மாமிடா, நான் வந்து இது
புடலங்க வியாபாரம்.
எது
இது புளியம்பழம். என்னம்மா புளியம்பழம்டா?
இது? மோஞ்சு மோரே.
ஆமா.
இழந்த பழம், இழந்த பழம், இது சக்காச்ச வந்த பழம், இது தேனாட்டை இணைக்கும் பழம்.
இருமா, நீ வச்சிருக்கிறதா? நான் புளியம்பழத்தை சொல்லும்போது நீ இழந்த பழத்தை சொன்னா எப்படி வாசிப்பாங்க?
ஏன் ஏன் உங்க பக்கத்துல இருப்பாங்க? எங்க அண்ணன் தம்பி என் பக்கத்து வர மாட்டாங்களே?
சரி சொல்லு, நீ வாசிச்சுட்டு அப்புறம் கேளு.
அண்ணே வாசிங்கண்ணே.
நீ பாடுனே.
இழந்த பழம், இது செக்காச்ச வந்த பழம், இது தேனாட்டை இணைக்கும் பழம், இது எல்லோரும் வாங்கும் பழம், இது இலக்கின்னு பிறந்த பழம்.
புளியம்பழம் புளியம்பழம் புளியம்பழம், இது கொட்டை எடுத்த பழம், அடி கொண்டல இருக்கு பலம்.
இது கொட்டை எடுத்த மலை.
அந்த பயம் இருக்கணும், அந்த பயம் இருக்கணும்.
என்னையா? ஏய் போயா, என் தங்கச்சி இப்ப முகத்தை தொடச்சிட்டு வரும் பாரியா.
தொடச்சிட்டு வருமா முகத்தை மட்டும்தானா?
எல்லாம் தொடச்சிட்டு வருவா.
அடி எல்லோரும் வாங்கு பல, இது உனக்கு பிறந்த பலம்.
அடி
எத்தனை பேருக்கு தமிழைய மலை பாத்தியா, எம்மா பத்த புளிய மலை எங்கேன்னு பாத்தியா, கைக்கு அடக்கமா.
எத்தனை நீ புடிச்சு பார்க்க மாட்டாமா.
அம்மா வாங்கலையா, அம்மா வாங்கலையா, வாங்கலையா. ஆகையினால இந்த பிள்ளையும் ஒரு வியாபாரி, நானும் ஒரு வியாபாரி. ஆடி பாடி வியாபாரம் பண்ணலாம் நினைக்கிறேன். சத்யபிரியா ஓடியடா செல்லக்குட்டி. அடி ரோட்டோரு வீட்டுக்காரி,
ஏன்
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி,
அடி நிக்கட்டுமா போட்டுமா, அடி வரத்து நிக்கிற மணப்பாற சத்யபிரியா குட்டி.
நிக்கட்டுமா போகட்டுமா?
குட்டி குடி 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 குடி.
நல்ல குட்டி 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 குட்டி,
இது நல்ல செவத்த குட்டி, நல்ல கொழுத்த குட்டி, நல்ல சைஸான குட்டி.
நல்ல செவத்த குட்டி, நல்ல கொளுத்த குட்டி, நல்ல தோதான குட்டி,
இது எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
இது எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
சைஸ் ஓல ஏத்திக்கிறங்க.
இப்பதான் மாப்பிள்ளை கேக்குறீங்க.
கண்ணங்கருத்துகளை ஏத்துனுங்க கொட்டு கூட, கனகத்தை பூங்கு ஏத்துனுங்க கொட்டு கூட.
கருத்துக்களை ஏத்தினுக்கா கொட்டு கூட, கனகத்து பூங்கையில ஏத்தினுக்கா கொட்டு கூட. எவர் என் தங்கச்சி மண்டே மோந்து வாக்குறியா?
கண்ணங்கருத்துகளை ஏத்துனுங்க கொட்டு கூட, கனகத்தை கீழே ஏத்துனுங்க கொட்டு கூட, உருட்டு மொழி கையில ஏத்துனுங்க கொட்டு கூட,
உருட்டி முழிக்கையில ஏத்தினுக்கா கொட்டு கூட.
உருட்டு மொழி கையில ஏத்துனுங்க கொட்டு கூட. உடம்பெல்லாம் எம்மா உடம்பெல்லாம் இங்கு உடம்பெல்லாம் குலுங்குதம்மா ஏத்துனுங்க கொட்டு கூட. நல்லா விரிக்கிறாளையா. அடி கம்மக்கரை ஓரத்திலே செல்லாத்தா, அடி கை பிடிக்க வந்த நடி என்னாத்தா.
அடிய கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம போனதை நான் சொல்லாத்தா.
குங்கிய குங்கிய எங்கிட்டு திருப்புற? நான் எங்கிட்டு திருப்பும் போது எங்கிட்டு திருப்புற? நோரிக்கு நான் அந்த மாப்பிள்ள.
மூடிட்டு உட்காரியா? ஆமா,
அடிவாகான ஆலமரம் ஆலமரம்
அங்கே விழுது 15,000 தன்னை நன்னானே தானே நன்னானே.
போட போட பொடி பையல, புத்தி கட்ட மட பையல.
போட படச்சின்ன
ஒரு புலப்படி பையல புத்தி கட்ட மடப்பயல ஈனங்கட்ட மடப்பயல நீ என்ன நாம பேசி உனக்கு எனக்கு சண்டை இங்கே உடைய போது மண்டை. அட உனக்கு எனக்கு சண்டை இங்கே உடைய போது மண்டை. சீரான செம்பகமே செம்பகமே ஏ செம்பகமே ஏ வந்த மல்ல போயிருச்சு தன்னே நானே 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 உங்க தன்னே நானே நானே நானே. வயலோரா வாய்க்கா வெட்டி வாய்க்கா வெட்டி ஐயா வரப்பு வெட்டி அங்க வந்தவங்க அமர்ந்துட்டாங்க தன்னே நானே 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 உங்க தன்னே நானே.
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல.
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட.
தனியா நீ ஆடு, நீ தான் தனியா மூடிக்கிட்டு இரு. கொஞ்ச வயசு குமரி புள்ள அப்படியே முடிச்சு யோசிச்சு அப்படியே. கொஞ்ச வயசு குமரி புள்ள, கொஞ்ச வயசு குமரி புள்ள. ரோசக்காரின்னு என்னையோட வந்து நீ ஆட மாட்ட, ஆட மாட்ட. அப்ப பயம் அவ்வளவுதானே, என் மேல பயம். கொஞ்ச வயசு
ஆடியா பப்புன ஆடியா.
அது என்ன என்ன நிக்கிற என்ன பயம் அப்படிதான்.
நல்ல ரோசக்காரன் தான் ஆடணும்.
போமா ஆடு, ஆடுமா, ஆடுமா.
ஆடுற வெள்ளக்கண்ணு ஆடுறாடே. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே,
ஏ பச்சரிசி கொத்த மல்லி கீரையோடவே,
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே, ஏ குத்துச்சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்போ கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் நெல்லு சோறு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்போ கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் நெல்.
தோசை ஒன்னாங்க,
தோசைக்கடை ஓரத்திலே
தோசை ஒன்னாங்க, தோசை ரெண்டாங்க, தோசை மூணாங்க வாங்க சொன்னேன்.
சின் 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 பாரி விட்டாங்க வரவே விட்டாங்க மதிப்பு விட்டாங்க வாரி பொன்
ஏ என்ன மச்சான் கருத்த மச்சான், ஏ கருத்த மச்சான், நம்ம ஊருக்குள்ள நம்மள ஏசுறாங்க, அட ஒண்ணு ஒன்னா நம்மள பேசுறாங்க.
சொல்லு புள்ள சொல்லு புள்ள செவத்த புள்ள என்னென்ன ஒன்னா ரெண்டா சொல்லித்தான் பேசுறாங்க.
ஏ சின்ன புள்ள செவத்த புள்ள, ஏ செவத்த புள்ள, இந்த மணப்பாற சத்தியப்பிரியா யாரு புள்ள, உன் காதுக்குள்ள லேசா கேளு.
என்ன புள்ள சொல்லு புள்ள சொல்லு புள்ள இந்த மணப்பாற ஏ கண்ணு புள்ள
திட்டையில.
அணி வட்ட வட்ட பாறையில புள்ள வந்து நீக்கும் வேலையில காட்டு ரோசா காட்டு ரோசா நீ வாடி புள்ள.
ரொம்ப விரிக்காத தையல் விட்டு போயிரு.
ஏ தந்தான தந்தான தன்னா.
ஏ தந்தானா தந்தானா தனானா போட்டு தகதுமி தலதுமி தந்தான தந்தான தனானா போட்டு தகதுமி தலதுமி தந்தானா.